வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பெருமாள்புரம் கிரேஸ் இருதயம் மற்றும் நீரிழிவு சிகிச்சை மையத்தில் இருதய நோய், இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் கண்டறியும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இருதய நோய் நிபுணர் டாக்டர் வி பெனிட்டா மேரி ரெட்லின் முகாமில் இடம்பெற்றவர்களுக்கு பரிசோதனை செய்தார். இம்முகாமில் நெஞ்சுவலி, மூச்சு திணறல், படபடப்பு, தலைச்சுற்று, மயக்கம், கால் வீக்கம் போன்ற அறிகுறிகள் இருப்பவர்கள், இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோயாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இம்முகாமில் ECG, echo cardiogram, இரத்த சர்க்கரை அளவு, இரத்த அழுத்தம் அளவு உள்ளிட்ட பரிசோதனைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இம்முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.